எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, என்னுடைய ஜோதிட ஞான தீபத்தை ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையார் திருவடிகளை தொழுது, என்னுடைய எண்ணத்தமிழுக்கு வண்ண போர்வை சார்த்திய வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் வணங்கி, தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. எங்கள் அகாடமியில் சுருதிகளும் விதிகளும் ஆதாரமாக இருக்கிறது. உதாரண ஜாதகத்துடனும் ஆதார சுருதிகளுடனும் எங்கள் பாடத்திட்டம் அமைந்திருக்கிறது. ஐந்தாறு மாணவர்கள் பாடத்தை பயின்று இன்று உலகில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜாதகத்தை சொன்னால் ஒரு பாடல், ஐந்து விதிகளை சொல்லுவாங்க. சுருதிகள் இல்லாமல் விதிகள் இல்லாமல் எங்கள் அகாடமி மாணவர்கள் பலன்களை எடுத்துரைக்க மாட்டார்கள். பரிகாரங்களாக கோயில்களை மாத்திரம் சொல்வார்கள். அப்படி ஒரு ஜாதகம் வந்தது. சில விஷயங்களை சொன்னோம், ஒத்துக்கொண்டார். இது ஆண் ஜாதகம். இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரெண்டு மணி பத்து நிமிடங்கள் மத்தியான நேரத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்னம், லக்னத்தில் சந்திரன், இரண்டில் சுக்கிரன், நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் கேது, கடகத்தில் குரு, பத்தாம் இடத்துல சனி பகவான் ராகு மாந்தி. விருச்சிக லக நவாம்சத்தில் சொல்கிறேன். துலா லக்னம், லக்னத்தில் செவ்வாய், இரண்டில் சுக்கிரன் ராகு, மூன்றில் சூரியன், நான்கில் சந்திரன், புதன் மீனத்தில் இருக்காங்க, கேது ரிஷபத்தில், கன்னியில் குரு சனி மாந்தி நவாம்சம் சார்ந்தது. யோகி சூரியன், அவயோகி சனி பகவான். இவங்க கேட்ட நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. புதன் தசை பதினோரு வருடங்கள் ஆறு மாதம் இருந்திருக்கு. தற்பொழுது சந்திர தசை ராகுபுத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். திதி கிருஷ்ணபக்ஷ நவமி திதி. சிம்மமும் விருச்சகமும் திதி சூனிய ராசிகள். சூரியனும் செவ்வாயும் திதி சூனிய ராசி அதிபதிகள். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் அஸ்தங்கம், புதன் அஸ்தங்கம், குரு வக்ரம், சனி பகவான் வக்ரம். அப்போது எங்கள் குருநாதர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலனை சொல்லணும். சந்திர திசை நடக்கிறது. சந்திர திசை நடந்தால் எப்படி பலன் சொல்ல வேண்டும் என்பது குரு மூலியமாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ சந்திரன் யார் நட்சத்திர சாரத்தில் இருக்காங்க? கேட்டையில் இருக்காங்க. கேட்டை அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார், பதினொன்னாம் அதிபதியாகவும் வருகிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்தால் அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியத்தை இயக்கும், எட்டை இயக்கமா பதினொன்னை இயக்கமா என்பதை குருவருளால் தெளிந்து தேர்க. இங்கே லக்னாதிபதி செவ்வாய் கும்பத்தில் இருக்கிறார். அப்போ அவர் ஆறாம் அதிபதியாக செயல்படுவார். புதன் அஷ்டமாதிபதியாக செயல்படுவார். இதுல சூரிய சனி பகவானும் சூரியனும் பரிவர்த்தனை. இந்த காலகட்டத்தில் சந்திரதசை ராகுபுத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. லக்னம் திதி சூனியமாக வருகிறது. திதி சூனிய ராசியிலிருந்து புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் இவருக்கு ரெண்டு விஷயம் சொன்னோம். தலையில் ரணம் ஏற்பட்டிருக்கும், அறுவை சிகிச்சை உண்டு, இவருக்கு மத்தியம ஆயுள் என்று சொல்லியிருக்கிறோம். ஏன் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறோம் என்றால், மருத்துவர்கள் சொன்னதை நாங்கள் வழிமொழிந்திருக்கிறோம். லக்னமும் ஸ்திரம், ராசியும் ஸ்திரம். அஷ்டமாதிபதி எங்கே இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா நான்கில் இருக்கிறார். அவர் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறார். சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். பரிவர்த்தனையால வக்ரம் பாதிக்குமா என்றால் அது குருவருளால் தெளிந்து தேர்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு, அஷ்டமாதிபதி நவாம்சத்தில் மீனத்தில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஒருவர் ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, லக்னாதிபதி நின்ற வீட்டோன் பலவீனமடைந்தால் அந்த ஜாதகருக்கு குறிப்பிட்ட திசாபுத்தி காலங்களில் உயிராபத்து ஏற்படும். குறிப்பாக திதிசூனிய ராசியிலிருந்து ஒரு கிரகம் நீசமாகி திசையை நடத்தினா ரொம்ப கவனமாக இருக்கணும். பாக்கியாதிபதி நீசமாகி அல்லது நீச ராசியிலிருந்து திதிசூனிய ராசியுடன் சம்பந்தப்பட்டால் அந்த திசை வந்தால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குரு வக்ரம் பெற்று இருப்பரா இருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். குரு கடகத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட, ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் கூட வக்ரம் பெற்றிருப்பதை கவனிக்க வேண்டும். ஒருவர் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி நீசமடைந்தால் அவர்களுக்கு பத்தில் உள்ளவர் திசை நடந்தால் லக்னாதிபதி பலவீனமானால் அந்த ஜாதகருக்கு நோய் ஏற்படும். இதில் ஆறாம் இடம் சம்பந்தப்படணும். நோயை தூண்டி விடுவது ஆறாம் இடம், நோயை அதிகப்படுத்துவது எட்டாம் இடம். அந்த நோயினால் பலவீனப்பட்டு மண்ணறைக்கு செல்ல உதவுவது பனிரெண்டாம் இடம். அப்புறம் அது எல்லாம் மாரகாதிபதி பாதகாதிபதி. ஒருவர் ஜாதகத்தில் பாதகாதிபதி திசை நடந்தால், மாரகாதிபதி புத்தி சம்பந்தப்பட்டால் கவனமாக பலன் சொல்ல வேண்டும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் இதை குறித்து கொள்ள வேண்டும். மாரகாதிபதி திசையில் பாதகாதிபதி புத்தி, பாதகாதிபதி திசையில் மாரகாதிபதி புத்தி வந்தால் கவனமாக இருக்க வேண்டும், பலன் சொல்ல வேண்டும். பொதுவாகவே இவருக்கு தலையில பிரச்சனை, மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க, அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி இவர் வாழ்கிற நாட்கள் கணக்கிடப்பட்டுள்ளது என்பதை மருத்துவம் உறுதி செய்கிறது. அதை நாமளும் சொல்லியிருக்கிறோம். ஏன் சொல்லியிருக்கிறோம் என்றால் இவர்கள் கடமைக்காக, இவர்களுடைய எதிர்கால நலன் கருதி இவையெல்லாம் சொல்லியிருக்கிறோம். கூடவே சில வழிபாடுகளும் சொல்லியிருக்கிறோம். தலையில் காயம் ஏற்படுவதற்கு அல்லது தலை சார்ந்த பிரச்சனை வருவதற்கு ஐந்து விதிகள் இருக்கிறது. பார்ப்போமா? எட்டாம் அதிபதி சூரியன் சனி பகவான் சம்பந்தப்பட்டு திசாபுத்தி நடந்தால் தலையில் ரணம் ஏற்படும். ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் கூடி சிம்மத்தில் இருந்தால் தலையில் காயம் ஏற்படும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி கூடி சூரியனுடன் தொடர்பு பெற்றாலும் தலையில் காயம் ஏற்படும். ஒன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி கூடி சூரியன் சம்பந்தப்பட்டால் தலையில் காயம் ஏற்படும். சிம்மத்தில் சனி ராகு இருந்து அல்லது சூரியன் ராகு இருந்து லக்னாதிபதி பலவீனமானால் செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு தலையில் ரணம் ஏற்படும். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் ஆறாம் அதிபதியாக பார்க்கிறார். இதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தலையில் காயம்னு தலைப்பு இருக்கும். தந்த லக்னத்ததிபதி சனியுமே இந்த வாரெட்டு பனிரெண்டில் இசைந்தடில் அந்த ரணம் சிரசினில் எனலாம் சிந்தை மாதவர் தெளிந்து கண்டவரே. நான்கு வரி பாடல். லக்னாதிபதியும் சனி பகவானும் சேர்ந்து ஆறு எட்டு பனிரெண்டில் ஒன்றில் இருந்தால் தலையில் புண் ஏற்படும். இங்க லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய். அவர் ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார். சனி செவ்வாய் பார்வை ஏற்படுகிறது. இதில் ஆறாம் அதிபதி தொடர்பு ஏற்படுகிறது. நான்காம் அதிபதி சுகாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார். லக்னாதிபதியும் தொடர்பு ஏற்படுகிறது. எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன் சொல்கிற பொழுது கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், சமம், நட்பு, திதிசூனியம், வக்ரம், நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். குறிப்பாக சூரியன் மேசராசி சிம்மராசி இவைகள் சம்பந்தப்படுகிற பொழுது தலையில் ரணம் ஏற்படும். இது மிக முக்கியமான குறிப்பு. லக்னாதிபதியாக புத்திநாதனை செவ்வாய் பார்வையிடுகிறார், ஆறாம் அதிபதியாகவும் பார்வையிடுகிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் சனி பகவானும் சேர்ந்து ஆறு எட்டு பனிரெண்டுங்களில் இருந்தாலோ அல்லது அவர்கள் தொடர்பு பெற்றாலோ அந்த திசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக தலையில் ரணம் ஏற்படும். சந்திரன் கேட்டையில் இருக்கிறார், அவரும் செவ்வாயோட தொடர்பு பெறுகிறார், சனி பகவானுடன் தொடர்பு பெறுகிறார். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி கிரகங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். அதற்கு சுருதிகளை வாசிக்க வேண்டும். சுருதிகளை வாசிப்பதற்கு நமது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் பாவங்கள் வலிமை பெற்றிருக்க வேண்டும். லக்னாதிபதி வலிமை பெற்றிருக்க வேண்டும். லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுப்பெறாமல் நாம் பாரம்பரிய ஜோதிடத்தில் பயணிக்க முடியாது. பயணித்தாலும் ஜொலிக்க முடியாது. குருவருள் இருக்காது. குருவருள் இல்லையேல் திருவருள் சித்திக்காது. குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். ஒருவர் விதியை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார், ஒருவர் சுருதிகளை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் விதிகளை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார், சுருதிகளை கொடிக்கம்பம் ஐயா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப குகனருளால் இரு குருமார்கள் வாய்த்தார்கள் என்று சொல்லி பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எனது குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பிக்கிறேன். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் விதிகளையும் சுருதி எனும் தீபத்தையும் கையில் ஏந்தி கொண்டு அடுத்த தலைமுறையினருக்கு இந்த பாரம்பரிய ஜோதிடத்தை கொண்டு சொல்வார்கள் என்று நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். நம்பிக்கை வீண் போகாது, நாளும் பாரம்பரிய ஜோதிடம் ஜொலிக்கும் என்று சொல்லி இன்றைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பி தந்த என்னுடைய நண்பர் மாணவர் உயர்திரு குமரவேல் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி.